கேரளாவின் தலைநகரம் எது? சரியான விடை திருவனந்தபுரம். கேரளாவின் மிக உயரமான சிகரம் எது? சரியான விடை ஆனைமுடி. கேரளாவின் மிக நீளமான ஆறு எது? சரியான விடை பெரியார். கேரளாவின் புகழ்பெற்ற பாரம்பரிய நடன வடிவம் எது? சரியான விடை கதகளி. கேரளாவில் உள்ள மிகப்பெரிய மற்றும் நன்கு பாதுகாக்கப்பட்ட கோட்டைகளில் ஒன்று எது? சரியான விடை பேக்கல் கோட்டை. கேரளாவின் தோராயமான கல்வியறிவு விகிதம் என்ன? சரியான விடை 96.2%. கேரளாவின் இரண்டாவது மிக நீளமான ஆறு எது? சரியான விடை பாரதப்புழா. மட்டஞ்சேரி அரண்மனை வேறு எந்த பெயரிலும் அழைக்கப்படுகிறது? சரியான விடை டச்சு அரண்மனை. கேரளாவில் அதிகம் பேசப்படும் மொழி எது? சரியான விடை மலையாளம். கேரளாவின் நான்காவது மிக நீளமான ஆறு எது? சரியான விடை சாலியார்.